ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, பாபா என்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. அந்த அளவுக்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று உறக்கத்தை இழந்து விட்டாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கிறாய். சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் இப்போது உன்னிடம் இல்லை. இன்னும் கூட உனது சோதனைகளை, கவலைகளை என்னால் பட்டியல் போட முடியும். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். இன்னும் சற்று காலத்திற்கு இதை நீ சகிக்கத்தான் வேண்டும். அதற்காக உனது ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி தைரியமாக இரு. உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இருக்கிறாய். இந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். இந்த காலகட்டத்தில்தான் நீ திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இறை நாமத்தை நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடி தளருகிறது. எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் என் பெயரை உன் மனதில் இருத்தி எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் பலன் பனி போல் உருகி கரைவதை உணர்வாய். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். நம் சாய்பாபாவின் கருணை கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும். இவ்வுலக இகபர சுகங்களிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் நாம் கரை சேரலாம். கற்பக விருட்சத்தின் நிழலிலே இருந்து தவம் செய்தால் வேண்டிடும் வரங்களை பெற்றிடலாம் என்பதாகத்தானே நம் இதிகாச புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அப்படியான கற்பக விருட்சத்திற்கு ஈடான ஒரு திருவடி இந்த கலிகாலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நம் சாமிநாதன் திருவடிதானே.
அந்த திருவடியிலேயே வீழ்ந்து சரணாகதியாகி பிரார்த்திப்பது என்பது இவ்வுலகு மட்டுமின்றி ஈரேழு 14 லோகங்களிலும் வியாபித்துள்ள குரு மகாரத்தினங்களுடைய பாதார விந்தத்தினிலே சரணாகதி ஆகியதற்கு ஒப்பாகும் அல்லவா? இன்றைய குரு புகழ் மூலமாக அப்படியானதொரு பிரார்த்தனையை செய்வோமே. எங்கும் எதிலும் நம் சாயப்பா வியாபித்திருக்கிறார். ஒரு முறை தாமோதர் சந்தானே குடும்பத்தினர் பாபாவை தரிசனம் செய்ய ஷீரடிக்கு சென்றனர். அந்த பயணத்தின் போது அவரது மனைவியின் மூக்குத்தி வழி தவறி தொலைந்து போனது. அவரது மனைவி அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. ஆனாலும் மூக்குத்தி கிடைத்தால் பரவாயில்லை என்று மனதிற்குள் நினைத்தபடியே பயணம் செய்தாள். அவர்கள் குழந்தை வரம் வேண்டி பாபாவை தரிசனம் செய்ய ஷீரடிக்கு வந்தனர். பின்னர் துவாரகா மாய்க்கு சென்று பாபாவை தரிசனம் செய்துவிட்டு பாபாவின் முன்பு நீண்ட நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தனர். பாபாவும் அவர்களை எதற்காக வந்தார்கள் என்று கேட்கவில்லை. பிறகு பாபா அவர்களுக்கு ஒரு தேங்காயை அளித்து அதை சாப்பிட சொன்னார். அதை பெற்றுக்கொண்டு அவர்களது அறைக்கு சென்று அந்த தேங்காயை சாப்பிடுவதற்காக உடைத்தனர். அந்த தேங்காயின் உள்ளே அவரது மனைவியின் தொலைந்து போன மூக்குத்தி இருந்தது. அதை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். உடனே உற்சாகமாக அந்த தேங்காயை அறைக்குள் வைத்துவிட்டு மூக்குத்தியை மட்டும் எடுத்துக்கொண்டு பாபாவிடம் ஓடி சென்றனர். பாபா அவர்களை பார்த்து கூச்சலிட்டார். இருவரும் இங்கு வந்து அமைதியாக உட்கார்ந்திருந்தார்கள். எனக்கு தெரியாதா உங்களுக்கு சந்ததி இல்லை என்றும் மற்றும் உங்கள் மூக்குத்தி தொலைந்து போனதையும் நான் அறிவேன். அதனால்தான் இரண்டிற்கும் தேங்காயை ஆசீர்வதித்து அளித்தேன். அதனால் உங்களுக்கு மூக்குத்தி கிடைத்தது. ஆனால் நீங்கள் தேங்காயை அறையில் வைத்துவிட்டு வந்துவிட்டீர்கள். உடனே இருவரும் அறைக்கு சென்று தேங்காயை சாப்பிடுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக முடிவுக்கு வரும் என்றார். பின்னர் 8வது நாள் பாபா அவர்களுக்கு செல்வதற்காக அனுமதி அளித்தார். அப்பொழுது பாபா அவர்களை பார்த்து கூச்சலிட்டார். இப்பொழுது வீட்டிற்கு செல், ஆனால் ஷீரடிக்கு மீண்டும் வர வேண்டாம் என்றார். அதை கேட்டு தாமோதர் ஆச்சரியமடைந்து கனமான இதயத்துடன் பாபா ஏன் ஷீரடிக்கு இனி வர வேண்டாம் என்று சொல்கிறார் என்று நினைத்தார். உடனே தாமோதர் பாபாவிடம், எல்லாம் சரி, நான் இனி வரவில்லை. ஆனால் நான் செல்லும் முன்பு எனக்கு உங்களது அபரிமிதமான ஆசீர்வாதத்தை அளியுங்கள் என்றார்.
அதற்கு பாபா, நீ போன பின்பும் நான் உன்னை பார்த்து கொள்வேன். உங்கள் முழு வம்சாவளி வரிசையை முழுவதும் நான் அறிவேன். நீயும் நானும் பல கடந்த முற்பிறவியில் ஒன்றாக இருக்கிறோம் என்றார். பின்னர் பாபா அவர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் கை நிறைய உதி அளித்து ஆசீர்வதித்தார். பின்பு அவர்கள் வீடு திரும்பினர். தராசுத்தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. நல்லவனோ கெட்டவனோ அதை நான் பார்ப்பதில்லை. என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவது இல்லை. அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்கிறேன். அவர்களை காப்பதே என்னுடைய வேலை. அவர்களின் நன்மை தீமை கணக்கை பார்த்து காப்பாற்றும் தன்மையுள்ளவன் அல்ல நான். அதை வேறு ஒருவன் பார்த்து கொள்வான். அதற்கேற்ப பலன் தருவான். நான் தரும் நன்மைகள் அனைவருக்கும் பொதுவானவை. எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. அதே போல என்னை 40 ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, 4 நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுகிறேன். யாருடைய கண்களில் கண்ணீர் துளிகள் கசிந்து உருகி ஓடுகின்றனவோ அவர்கள் ஆத்மார்த்தமாக வேண்டுகிறார்கள். மற்றவர்கள் அந்த அவசியத்தில் இல்லை என்பதால் மேம்போக்காக வேண்டுகிறார்கள். எந்த வெள்ளம் புரண்டு வருகிறதோ அந்த வெள்ளம் வழிகளை உண்டாக்குகிறது. எங்கே நீர் வரத்து இல்லையோ அங்கே வழிகள் உண்டாவதில்லை. இதுதான் கண்ணீருடன் வேண்டுகிற வேண்டுதலுக்கும் கடமைக்காக வேண்டுகிற வேண்டுதலுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். என்னிடமிருந்து பற்றி கொண்டாயே என கேட்டு அழாதே. நீ என்னை பற்றி கொண்டு என்னிடம் இருக்கிறாயே, நான் என்ன பேறு பெற்றவன் என எண்ணி அழுது என்னை போற்று. என்னை வணங்குவதற்காக பூஜை புனஸ்காரங்கள் செய்வதையும் பிறர் பாராட்ட நடந்து கொள்வதையும் தவிர்த்துவிடு. நான் இதை விரும்புவதில்லை. வெளிப்படையான ஆடம்பர வழிபாட்டுக்கு நான் முக்கியத்துவம் தருவதில்லை. காரணம், அதை செய்வதற்கான பலனை உடனே அடைந்துவிட முடியும். அதற்கு மேல் பலனை எதிர்பார்க்க முடியாதல்லவா? ஆத்மார்த்தமாக இதயத்திற்குள் என்னை குடியேற்றி அங்கே என்னை வழிபடு. அப்போது உன் மனதும் செயலும் யாருக்கும் தெரியாது. அனைத்தும் ரகசியமாக இருப்பதால் நானும் எல்லா விஷயங்களையும் ரகசியமாகவே செய்து தருவேன்.
பாபா நம் இல்லத்தில் வாழ்கிற கண்களுக்கு புலனாகாத ஓர் உறவு, நம் உள்ளம் உணரக்கூடிய அந்தராத்மா. செயல்கள் ஒவ்வொன்றையும் கூடவே இருந்து ஆசீர்வதிக்கிறவர். அவர் அருளாலேயே அவரின் தாழ் பணியும் பாக்கியமும் நமக்கு வாய்த்தது. நன்மையே வடிவமான பாபா நமக்குள் அந்தர்யாமியாக உள்ளத்துள் இருக்கும்போது நல்ல எண்ணங்கள் மட்டுமே அங்கு உருவாகின்றன. தீய எண்ணங்கள் சிதறி ஓடுகின்றன. அவரின் சங்கல்பத்தினாலேயே ஒவ்வொன்றும் நிகழ்கிறது. அவர் நம்மோடு இருப்பது நம் உரிமையல்ல, அவரின் கருணை. அதனாலேயே நாம் அவரோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறோம். உன்னோடு நான் இருக்கிறேன். நீ விரும்பும் வாழ்வை உனக்கு அளிப்பேன் என்று நம்பு. இப்படிக்கு உன் சாயப்பா. ஜெய் சாய்ராம்.